DMSTalks நூறு வருஷத்துக்கு அப்புறம் வந்துடுச்சு மக்களே. ஸோ யூடியூப் என்ன மறந்தாலும் ரஜினி சார் என்ன மறக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா கூலி ட்ரெய்லர் வந்துடுச்சு, அதனால தான் நானும் வந்துட்டேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஸோ ட்ரெய்லர் இன்ட்ரோ சீன்லேயே பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து அந்த ரெட் கலர் பேக்ரவுண்டில் நடந்து வர்றாரு, ஏதோ மல்டிவர்ஸை ஒன் பண்ணுற மாதிரி. லோகேஷ் கனகராஜுக்கான ஃபில்டர், அந்த red filter Vikram movie, Kaithi movie எல்லாத்துலேயுமே இருக்கும். நான் அந்த ஃபில்டர் பாட்டு பார்த்துட்டு இது கைதி டூவோன்னு நினச்சிட்டேன் டக்குன்னு. ஆனால் அது விக்ரம், கைதி, கூலி, அவெஞ்சர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து அடித்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு. ஸோ அதில் மாஸ் மூமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட பேட் ஸ்விங்ஸ் தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. அவ்வளோ சிக்ஸர் மாதிரி அடிக்கிற ஒரு ஒரு ஃபைட் சீக்வன்ஸும் ட்ரெய்லரில் காட்டும் போது பயங்கரமாகவே இருக்குது. ஸோ ஐபிஎல் சீசன் இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே லாஸ்ட் மேட்சோட அந்த கூலி படத்துக்கு ரொம்பவே பயங்கர ஹைப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ருதிஹாசன் என்ட்ரி பார்த்தீங்கன்னா பிளிங்க் பண்ண உடனே டக்கு டக்குன்னு மறைஞ்சிரும். எதுக்கு ட்ரெய்லரில் வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஸோ நாகார்ஜுனா வந்து பிரம்மாஸ்திரா செட்லேருந்து தப்பிச்சு வந்த மாதிரி இங்கே வந்துட்டார் போல். ஸோ கிட்டத்தட்ட அதே ரியாக்ஷன் அதே மாதிரி கேரக்டராக கொடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் அமீர் கானை பார்த்தது எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்னடா அது நிஜமாவே அமீர் கானை இழுத்து போட்டிருக்காங்களா இல்லை ஏதோ டீப் ஃபேக் பண்ணி அமீர் கானை வர வச்சுருக்காங்களான்ட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு இதில் கேரக்டர்ஸ் நிறைய உள்ளே போ போட்டு வச்சுருக்காங்க. ஸோ ட்ரெய்லரில் மியூசிக் பார்த்திங்கன்னா அனிருத் தான் பிஜிஎம் போட்டிருக்காரு. பிஜிஎம் மியூசிக் எல்லாமே. ஸோ பிஜிஎம் வேறு லெவலில் இருந்துச்சு. இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாத்தையும் போட்டு குழப்பி அடித்து ஒரு so drums, violin, kitchen vessels முத கொண்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருப்போல யூஸ் பண்ணியிருப்பார் போல் பிஜிஎம்க்கு. ஸோ பிஜிஎம் வெறித்தனமாக இருந்துச்சு. ஆனால் படத்தில் கதை இருக்கா, அதுதான் நமக்கு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா கதை இருக்குமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதாவது ஆக்டர்ஸ் லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா எகிரிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ஆடியன்ஸ் லிஸ்ட்டை விட இவங்க பண்ணுற கேஸ்டிங் லிஸ்ட்டு தான் பயங்கரமாக இருக்கும் போல். இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுருக்காரு லோகேஷ். அதாவது ஒரு ஒரு ஸ்டேட்லேருந்து ஒரு ஒருத்தவங்கள. இங்கே ரஜினி, கன்னடா கர்நாடகாவிலேருந்து உபேந்திரா, தெலுங்குலேருந்து நாகார்ஜுனா, மலையாளத்துலேருந்து சோபின், அப்புறம் சத்யராஜ், ஹிந்திலேருந்து அமீர் கான், ஸ்ருதிஹாசன், எக்கச்சக்கமாக கேஸ்ட்டு போட்டு வச்சுருக்காரு. ஸோ
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன்.
என்ன குக் பண்ணி வச்சுருக்காருன்னு தெரியல நமக்கு. ஒருவேளை எல்சியூவாக இருக்குமா இல்லை எல்சியூ கனெக்ஷனாக இருக்குமான்ட்டு ஆடியன்ஸ் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கேஸ்டிங் லிஸ்ட்டு என்னென்னு பார்த்து புரியறதுக்கு நான் ட்ரைலர் ரெண்டு மூணு டைம் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு கொடுத்து வச்சுருக்காங்க கேஸ்டிங்க்கு. ஸோ அதில் உபேந்திரா ஸ்டார் லுக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அவர் ஹீரோவா வில்லனா இல்லை ஹீரோவோட ஃப்ரெண்டாக ஒன்றுமே புரியல. ஆனால் பயங்கரமாக மாஸ் லுக் ஒன்று கொடுத்து வச்சுருந்தாங்க ட்ரைலரில். அது ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ சத்யராஜ் சார் அவங்க வாய்ஸ் கேட்கும்போது நான் என்ன அறியாமையே கட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு அவரோட அந்த கட்டப்பா கேரக்டர் ஊன்றி இருக்க ஒரு ஒருத்தவங்க மனசுக்குள்ளேயும். ஸோ சோபின் வந்து பார்த்திங்கன்னா மலையாளமில் வந்து நிறைய படம் விட்டுட்டு கூலிக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார். ஸோ அவர் கரெக்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு படம் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஸோ ட்ரைலரில் வந்து கதை ஏதோ ரிவீல் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரைலர் பார்க்கும்போதே கதை இருக்குமா இல்லையான்னு ஒன்றும் புரியாமல் போயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ரஜினி சார் வராரு, வாக் பண்ணுறாரு, ஃபைட் பண்ணுறாரு, அந்த ரெட் பேக்ரவுண்டு, புகை பேக்ரவுண்டு அது இதுன்னு போட்டு ஃபில்டர்ஸாக போட்டு அடிச்சு நவுத்திருக்காங்க. ஸோ இருக்கிற கேஸ்டிங் எல்லாரையும் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வேட்டையன் மாதிரி குறி வச்சா இற வரணும்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரோன்னெலாம் தோணுது. எல்சி ஹைப்பு இந்த படத்தில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லரில் வந்து ஒரு காக்கா சவுண்ட் இருந்துச்சு. அதை கூட நம்ம பசங்க டீகோடிங் பண்ண போயிட்டாங்க. ஒருவேளை எல்சியூவில் அந்த கத்துன காக்காவாக இருக்குமோ, லியோவில் வர அந்த பர்தா இருக்குமோ அப்படின்லாம் டீகோடிங் பண்ண போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தீவிரமாக எல்சியூ ஹைப் இருக்குது. ஸோ எல்சியூ கனெக்ஷன் இருக்கான்னு எல்லாம் கேட்குறப்ப லோகேஷ் வந்து கண்டிப்பாக இல்லை, ஸ்டாண்டர்ட் படம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கெலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, கைதியில் வந்து ரோலக்ஸ் ரெஃபரன்ஸ் இருக்கும், விக்ரம் யூனிவர்ஸில் கமல், லியோலையுமே கமல் பேசியிருப்பார், விக்ரம் ரெஃபரன்ஸ் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு கூலியில் வந்து எல்லா ரெஃபரன்ஸும் இருக்கும்னு நினைக்கிறேன். கைதி, ரோலக்ஸு, விக்ரம் எல்லாத்தையும் புகுத்தி இருப்பார் கண்டிப்பாக. ஆனால் ஸ்டைலு, டோனு, கேமராங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலேருந்து எடுத்த மாதிரி கைதி அந்த லாரி சீனு, அந்த filter B G Ms, Rolex entry scene, அந்த மாதிரி நிறைய விஷயம் கனெக்ட் ஆகும். Leo fight sequence, Vikram agent Vikram, அந்த மாதிரி சத்யராஜ் வந்து நான் ஒருத்தவனை ரொம்ப வருஷமாக ஆஃப்லைன்லேயே வச்சுருக்கேன்னு சொல்லுவார். அப்போ வந்து யார் ஏஜென்ட்டு, ஒருவேளை கமலை தான் சொல்கிறாரா இல்லை ரஜினி சொல்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு படம் பார்த்தா தான் தெரியும். ஸோ ரஜினி ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவர் பயங்கர மாசுன்னு சொல்கிறாங்க. தலைவர் மாசு தான், ஆனால் கிளாஸு ஸ்டோரி அதெல்லாம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு லோகேஷ் என்ன பண்ணியிருக்காரு தலைவர் வச்சுன்னு சொல்லிட்டு நம்ம படம் பார்க்கும்போது தான் புரியும். ஸோ நான் என்ன கேட்டிங்கன்னா, நான் first show, second show, third show கொடுப்போம். ஏன்னா நிறைய மீம் கண்டென்ட் மாட்டும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்சியூ ரெஃபரன்ஸும் நிறைய இருக்கும் கண்டிப்பாக படத்தில். ஸோ ஸ்க்ரீன் பார்க்கும்போதே தெரியுது பயங்கரமாக இருக்கும். ஆனால் லியோவுக்கு இருந்த அளவுக்கு இந்த படத்துக்கு ஹைப் இல்லை, அது மட்டும் நல்லா தெரியும் எனக்கு. ஸோ கூலி ட்ரெய்லர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பசியில் இருக்கிறவனுக்கு கிடச்ச பிரியாணி மாதிரி. ஆனால் அதுக்கு பதினேழு வகையான சைடிஷ் வச்சு போதும் போதுன்ற அளவுக்கு ஃபுல் பண்ணிட்டாங்க. பட் படம் எப்படி இருக்கும் அது அடித்து நவுத்திருக்காரு ட்ரெய்லரில். So thank you for வாட்சிங் D M S Talks signing off. Next Kingdom movie review பற்றி பார்ப்போம் அடுத்த வீடியோவில். பாய் பாய், thank you. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.